ஒரு சமயம் பாண்டவர்கள் ராஜசூய யாகத்தை நடத்த திட்டமிட்டனர். இந்த ராஜசூய யாகம் நடத்தினால் என்ன பயன்? இந்த யாகத்திற்கு தடையாக இருந்தது யார் யார்? ஜராசந்தனின் வதம் யாரால் நிகழ்ந்தது போன்ற பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சிகளை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். தர்மர் இந்திரபிரஸ்தத்தை ஆண்டு கொண்டிருந்த வேளையில் அங்கு நாரத முனிவர் வந்தார். நாரதர் மேலுலகத்திலுள்ள இந்திர சபை, வருண சபை போன்ற சபைகளின் சிறப்பையெல்லாம் எடுத்து கூறிவிட்டு, உன்னுடைய சபை மானிடலோக சபைகளிலேயே சிறந்த சபை என கூறவும் பாண்டவர்கள் பூரித்து போயினர். அப்போது தர்மர், சுவாமி, இந்திர சபையில் அரிச்சந்திரன் இருப்பதாக கூறினீர்கள். எங்கள் தந்தை எங்குள்ளார்? அவரை நீங்கள் சந்தித்தீர்களா என கேட்டார். தர்மா, சத்தியத்தை பூலோகத்தில் தன் உயிரை கொடுத்து காப்பாற்றியவன் அரிச்சந்திரன். அதனால் மட்டும் அவன் இந்திரலோகத்தில் இந்திரனுக்கு இணையாக அமர்ந்து விடவில்லை. அவனுக்கு அந்த சிறப்பை கொடுத்தது அவன் செய்த ராஜசூய வேள்விதான். உன் தந்தை பாண்டுவை நான் பிதுர்லோகத்தில் பார்த்தபோது அவரும் இது பற்றி என்னிடம் பேசினார். நீங்கள் பூவுலகில் ராஜசூய யாகம் செய்தால் பாண்டுவும் இந்திரலோகம் செல்லும் பாக்கியம் பெறுவார் என்றார் நாரதர். பாண்டவர்களுக்கு வேள்வியை எப்படியாவது நடத்த வேண்டும் என்ற எண்ணம் தோன்றிவிட்டது. கிருஷ்ணரிடம் இது குறித்து ஆலோசனை கேட்கும்போது அவர், இது அவ்வளவு சுலபமான காரியமல்ல. ஜராசந்தனை அழிக்காமல் தருமனால் ராஜசூய யாகத்தை நடத்த இயலாது என்றார். யார் அந்த ஜராசந்தன் என ஆர்வமுடன் கேட்டனர் பாண்டவர்கள். ஜராசந்தனின் கதையை கூற ஆரம்பித்தார் கிருஷ்ணர். மகத நாட்டு மன்னன் பிருகத்ரதன். அவனுக்கு புத்திர பேறு இல்லை. சண்டகௌசிகர் என்னும் முனிவர் தன் தவசக்தியால் உருவான ஒரு மாங்கனியை அவனுக்கு அளித்து அவனது மனைவியை உண்ணச் சொன்னார். பிருகத்ரதனுக்கு இரு பத்தினிகள். எனவே அவன் மாங்கனியை இரு சமமாக்கி இருவருக்கும் கொடுத்தான். இருவரும் கர்ப்பம் தரித்தனர். ஆனால் இருவருக்கும் குழந்தையோ உயிரில்லாத பாதி பாதி உடம்புடன் பிறந்தது. அந்த உயிரில்லாத மாமிச பிண்டங்களை ஜர என்னும் பூதம் வசிக்கும் இடத்தில் போட்டுவிட்டனர் ஏவலர்கள். பூதமானது பிண்டத்தை இணைத்து உயிர் கொடுத்தது. அதனால் தான் அந்த பூதத்தின் பெயராலேயே ஜராசந்தன் என்று அழைக்கப்பட்டான். பூதம் வளர்த்ததால் ஜராசந்தன் அரக்க குணத்துடனே வளர்ந்தான். மேலும் சண்டகௌசிகர் முனிவர் போரில் எந்த அரசனாலும் உன்னை வெல்ல முடியாது என்ற வரத்தை வேறு அளித்து விட்டார். அப்போது பீமன் ஜராசந்தன் போன்ற அசுர சக்தியை நான் அழித்தே தீருவேன் என்று சபதம் செய்தான். பாரத போரிலேயே இரண்டு பேர் ஒருவருக்கொருவர் மோதியபடி நடந்த நீண்ட யுத்தம் இதுதான் என சொல்லலாம். போர் நடைபெறும் நேரத்தில் கிருஷ்ண பகவான் ஒரு யுக்தியை செய்தார். ஒரு கோரைப்புல்லை எடுத்து இரண்டாக கிழித்து போட்டு குறிப்பாக பீமனுக்கு உணர்த்தினார். பீமனும் அவ்வாறே ஜராசந்தனின் உடலை கிழித்து போட்டான். ஆனால் இரு பாதியும் ஒன்று சேர்ந்து ஜராசந்தன் எழுந்து நின்றான். இப்படியே பல முறை நடந்தது. கிருஷ்ணர் இந்த முறை கோரப்புல்லை இரண்டாக கிழித்து இடவலமாக மாற்றி போட்டார். பீமனும் ஜராசந்தன் உடல் பகுதியை அவ்வாறே தூக்கி போட்டான். இந்த முறை உடல்கள் ஒன்று சேரவில்லை. ஜராசந்தன் வீழ்ந்தான். திக்விஜயத்தை முடித்துவிட்ட பாண்டவர்கள் இனி ராஜசூய யாகம் நடத்த தடையேதும் இல்லை என நினைத்த நேரத்தில் சிசுபாலன் இருந்தான் என்பதை கிருஷ்ண பகவானே மறந்துவிட்டார். இந்த சிசுபாலன் சேதிராஜனின் புதல்வன். பிறக்கும் போதே நெற்றியில் ஒரு கண்ணும் நான்கு கைகளும் உடையவனாக பிறந்தான். இவனை யார் மடியில் போடும்போது இந்த அங்கத்தில் உள்ள குறைகள் மறைகிறதோ அவராலேயே இவன் மடிவான் என்ற அசரீரி ஒலித்தது.
ஒரு முறை கிருஷ்ணர் சேதி நாட்டிற்கு வரும்போது அவருடைய மடியில் குழந்தையை போட்டாள் சிசுபாலனின் தாய். என்ன ஆச்சரியம்! யார் மடியில் போடும்போதும் மறையாத அந்த கண்ணும் கரங்களும் அப்போது மறைந்தது. கிருஷ்ணர் அவளிடம், அத்தே வருந்தாதே, உன் பிள்ளைக்கு என்னால் எந்த தீங்கும் நேராது. உன் பொருட்டு அவன் செய்யும் பிழைகளை 100 முறை மன்னிப்பேன். அதற்கு மேல் போனால் என்னாலும் இயலாது என்று கூறியிருந்தார். யாக மண்டபத்திற்கு வந்திருந்த சிசுபாலன் கிருஷ்ணரை தூற்றினான். அவனுடைய ஏச்சும் பேச்சும் 100 கடந்தது. கிருஷ்ணருடைய சக்கரம் சிசுபாலனின் சிரசை வெட்டி வீழ்த்தியது. எல்லாமே அவனுடைய விதிப்படி நடந்தது. பிறகு பாண்டவர்கள் கிருஷ்ணரின் ஆசியுடன் ராஜசூய யாகத்தை இனிதே நிறைவு செய்தனர். இது போன்ற அழகான கதையுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.